நல்ல உணர்வுகளை கொண்டாடும் போது நீங்க இன்னும் அதிகமான நல்ல உணர்வுகளையும் அதை ஏற்படுத்துற விஷயங்களையும் கவர்ந்திழுக்கிறீங்க.
அதை செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்ப எப்படி உணர்றீங்கன்னு கேட்டா நான் மகிழ்ச்சியா உணர்றேன்னு சொல்றீங்களா? நல்லது, அதையே தொடர்ந்து செய்யுங்க.
நாம எல்லாரும் சரியான திசையில திட்டமிட்டபடிதான் போய்கிட்டு இருக்கோமா இல்லையாங்கிறத நமக்கு உணர்த்துற அறிவிப்பு கொடிகள் தான் உணர்வுகள்.
நீங்க நல்ல உணர்வோட இருந்தா உங்க விருப்பங்களோட ஒத்து போற விதத்துல உங்க வருங்காலத்தை கட்டி எழுப்புறீங்கன்னு அர்த்தம். ஆனா நீங்க மோசமான உணர்வோட இருந்தா உங்க வருங்காலம் அதுக்கு எதிர்மறையா அமையும். உங்க தினசரி வேலைகளை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நொடியும் ஈர்ப்பு விதி இயங்கிக்கிட்டு இருக்கு. நாம சிந்திச்சுட்டு இருக்கிற, உணர்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொன்னும் நம்ம வருங்காலத்தை உருவாக்கிட்டு இருக்கு. நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தாலோ இல்ல பயந்தாலோ நீங்க நாள் முழுக்க அதே உணர்வை உங்களை நோக்கி ஈர்ப்பீங்க. இன்றைய உங்களது எண்ணம் மற்றும் உணர்வு உங்களது எதிர்காலத்தை உருவாக்குகிறது.
நீங்க என்ன சிந்தனை செய்றீங்கிறத விட நீங்க எப்படி உணர்றீங்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க கவர்ந்து இழுக்கிற விஷயங்களும் இருக்கும். அதனாலதான் ஒருத்தர் காலையில எழுந்திருக்கும் போது கால் தவறி இடிச்சுக்கிட்டாங்கன்னா அதே சுத்தி சுத்தி வருது.
அடுத்த செய்தி போலீஸ் துறையில் உங்கள்.
அன்னைக்கு நாள் முழுவதும் அதே மாதிரி தான் போகுது. வெறும் உணர்வுகள்ல மட்டும் மாற்றத்தை ஏற்படுத்தினா அது அந்த நாள் முழுவதும் மட்டும் இல்லாம அவங்களோட வாழ்க்கையே மாத்திடும்னு அவங்க.